நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மார்க்கெட் ஒரு புதிய உச்சத்தை நோக்கி தேடி தேடி மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. இது ஏறிக்கிட்டே இருக்கும்போதே நமக்கு அது மேலே இருக்கிற ஒரு பயமும் அதிகரிச்சுட்டே இருக்குது. அதான் உண்மை இல்லையா? மேலேருந்து கீழே விழுந்தா அடி பலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அந்த அளவுக்கு மார்க்கெட்டு வந்து இந்தியன் மார்க்கெட் வந்து வீக்காக இல்லை. எல்லா செக்டாருமே நல்லாவே ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பெரிய அளவில் பயப்பட வேண்டியத விஷயங்கள் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் 2025 மார்க்கெட் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கு மேலே சரிய போகுது அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு நியூஸுக்கான காரணம் நிறைய இருக்குது. அதை பற்றி நம்ம ஒரு தனியாக பார்ப்போம். சரி, இன்றைக்கி நம்ம மண்டே நீங்கள் கவனிக்க வேண்டிய, திங்கட்கிழமை நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு 5 பங்குகள், right time to buy the swing trade or short டேர்மில் ட்ரேட் பண்ணக்கூடிய ஷார்ட் டேர்ம் ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான பங்குகள் தான். இல்லை எந்த அளவுக்கு பங்குகள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நல்ல ஃபண்டமெண்டல் இருக்கக்கூடிய பங்குகளை தேர்ந்தெடுத்து தான் பண்ணியிருக்கோம். அதுலேயும் இந்த பங்குகள் எல்லாமே நல்ல ஒரு ரேலியில் பார்ட்டிசிபேட் ஆகும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஒரு ஷார்ட் டேர்ம்லேயே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை தரக்கூடிய நல்ல பங்குகள் தான் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ்லாம் கொடுக்குறதுல நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் போயிடல. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாலும் ட்ரேட் பண்ணாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணது மூலமாக நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிந்த உதவி அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் பயனுள்ள நிறைய நியூஸ் உங்களுக்கு நம்ம சேனல் வழியாக கிடைக்கும். அதான் முக்கியமான விஷயமே. அதை விட முக்கியம், சேனலை பற்றியான கருத்து, வீடியோ பற்றியான கருத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம். கண்டிப்பாக அது என்ன மாதிரியான கருத்தாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பங்கை பற்றி நீங்கள் வீடியோ போடணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்குற பட்சத்தில் அந்த பற்றியும் நம்ம வீடியோ கண்டிப்பாக போடலாம். வாங்க உள்ள ஃபஸ்ட்டு போகலாம். என்ன ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்போலோ டயர்ஸ் ஆல்ரெடி 24 ரூபா கிட்டத்தட்ட 4.7% மேலே ஏறி இருக்குது லாஸ்ட்டு க்ளோசிங்கில். கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கோட ஹை ப்ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அது 557 ரூபாயை தொற்றும் அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் அதுக்கான வந்து இது ட்ரேடிங் வியூவில் அதுக்கான சார்ட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்ஐயாக இருக்கட்டும், பாலிங்கர் பாண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அதுக்கு ஃபேவரான ஒரு விஷயத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி கன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா கரெக்டான இடத்துல ஒரு நல்ல ஒரு இதில் கன்ஃபர்மேஷனும் கிடச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இதே தான் இங்கே இதுலேயும் எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வீக்லி சார்ட் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு கன்ஃபர்மேஷன்னே நம்ம இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த 557 பிரீச் பண்ணி ஒரு நியூ ஹையை நோக்கி போகும் அப்படிங்கிறதா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அதுல இந்த அப்போலோ டயர்ஸை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பக்காவான ஒரு ஸ்டாக்கும் கூட. மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா 34,416 கோடி இதோட மார்க்கெட் கேபிட்டல். இந்த வருஷம் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டே சப்மிட் பண்ணியிருக்காங்க. இபிஎஸும் இயர் ஆன் இயருக்கு 55.87% மேலே உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பங்கும் கூட அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் வந்து இப்போதைக்கு அவுட் பர்ஃபார்மிங்கை பொறுத்த வரைக்கும் பக்காவாக ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. லாஸ்ட் 3 இயர்ஸ் சிஏஜிஆரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மிங்கில் தான் இருக்குது. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 13.4% வச்சுருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 70.0%, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 16.7% இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியலும் இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் இதில் கொஞ்சம் ஒரு செல் 1% வரைக்கும் கம்மியாக தான், 1% கம்மியாக வந்து செல்லிங் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஸ் இதில் பெரிய அளவில் இல்லை டவுன் சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ 17.96லேருந்து 18.16 வரைக்கும் அவங்கள ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூரும் 1.5% மேலே ஸ்டேக்ஸை வந்து அக்குமுலேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பங்கு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுலேயும் ஃபினான்ஷியலையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 இயர்ஸில் நல்ல ஒரு நெட் இன்கம் காமிச்சிருக்காங்க. டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 25,531 கோடி. லாஸ்ட் இயர் 24,632 கோடியாக தான் இருந்தது. ஸோ அதே மாதிரி நெட் இன்கமும் 1104 கோடியாக இருந்தது. இப்போ 1721 கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இபிஎஸ் 17.39லேருந்து 27.11 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக மாறிட்டு இருக்குது. ஸோ டெஃபினட்டாக ஒரு ஷார்ட் டேர்முலேயே உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டுக்கான ஒரு மிக முக்கியமான பங்கு. திங்கக்கிழமை நீங்கள் இந்த ஸ்டாக்கை வாட்ச் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாந்தி கியர்ஸ். ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கிராஜுவலாக இருந்த பங்கு ஒரு மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நல்ல ஒரு டவுன் சைட்லேருந்து கன்ஃபர்மேஷன் பக்காவாக பிரேக் அவுட் ஆகிருக்குது. ஸோ நல்ல ஒரு ரேஞ்சு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த பிரேக் அவுட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். மண்டே நீங்கள் வாட்ச் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு 650 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். 4531 கோடி தான் இதோட மார்க்கெட் கேபிட்டல். இது அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. லாஸ்ட் 3 இயர்ஸ் சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா 35.5%, நெட் ப்ராஃபிட் 59.8% வரைக்கும் இருக்குது. நிச்சயமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்தாங்க. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைச்சிட்டு இருந்தாங்க. நான் எஃப்ஐஐஸ் ஒரு பார்ட்டிசிபேஷன் நல்லாவே போயிட்டுருக்கு. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா 3.44லேருந்து 3.49 வரைக்கும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்டாக்கை வாட்ச் பண்ணுங்கள். ஒரு ஸ்விங் ட்ரேடர் ஷார்ட் டேர்முக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்டாக்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம். டெஃபினட்டாக ஒரு முருகப்பா குரூப்பில் மிக முக்கியமான ஒரு பங்கும் கூட அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். உங்களுக்கு சார்ட்டை நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இல்லை ஃபினான்ஷியலாகவும் பார்த்தீங்கன்னா அதையும் நான் சொல்லிடுறேன்.
சாந்தி கியர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலை நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். 2022லாம் 2022ல் 346 கோடி தான் டோட்டல் ரெவன்யூ. 2023ல் 456 கோடி, 2024ல் 557 கோடி. நெட் இன்கமும் கிட்டத்தட்ட 42 கோடியிலேருந்து 67 கோடி ஆகி இப்போ 82 கோடி வரைக்கும் 2024ல் இருக்குது. ஸோ இபிஎஸும் நல்ல ஒரு கிராஜுவலாக க்ரோ ஆகிட்டு இருக்கக்கூடிய பங்கு தான். ஸோ ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. மண்டே நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டியது இரண்டாவது பங்கு Shanthi Gears. So next third பார்த்தீங்கன்னா Jubilant Foods. ஒரு நல்ல ஸ்டாக். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Jubilant Foods வந்து எப்படி சொல்கிறது, டயர் ஏ சிட்டிஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு எப்படி சொல்கிறது, நம்மளோட இதோட ப்ராடக்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிட்டுலாம் நம்ம இனிமேல் இருக்கவே முடியாது. எப்படி வந்து கேஎஃப்சி, டொமினோஸ் எல்லாம் வந்து நம்ம இனிமேல் அவாய்ட் பண்ணிட முடியாது. ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு தடவையாவது நம்ம போய் அதை போய் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற நிலமையில தான் இப்போதைக்கு இருக்காங்க. அதுலேயும் பெங்களூர், சென்னையெல்லாம் அவரோட நிலைமையெல்லாம் வேறு லெவலில் இருக்குது போல இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான ஜூபிலியன் ஃபுட்ஸாக இருக்கட்டும், தேவயானியாக இருக்கட்டும், இது ரெண்டுமே பல தேவயானி கொஞ்ச நாளாக கொஞ்சம் டவுன் சைடில் இருக்குது. பட் ஆனால் அந்த ஸ்டாக்கும் திருப்பி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த டவுன் சைடை கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா தேவயானி லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். நான் அதை ஒரு அடிஷ்னல் நியூஸாகவே சொல்கிறேன். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஜூபிலியன் ஃபுட்ஸில் 563 ரூபாய், ஹை எண்டு பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா 586 ரூபாய். நீங்கள் இதை வீக்லி சார்ட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதுவும் கன்ஃபார்மாக ஒரு பிரேக் அவுட் ஆகிருக்கு. நல்ல டவுன் சைட்லேருந்து நல்ல ஒரு ரெக்கவர் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸ்டாக் மறுபடியும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் 600 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஷார்ட் டேர்ம்லேயே இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸு நல்ல டவுன் சைடில் மிகப்பெரிய அளவில் இந்த ஸ்டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 4% மேலேயே ஸ்டாக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸு. இல்லை கொஞ்சம் ஒரு சில இஷ்யூஸ்னால வந்து எஃப்ஐஐ கொஞ்சம் செல் பண்ணாங்க. பட் நோ ப்ராப்ளம், அது வந்து அவங்க அப்படியே சஸ்டைன் பண்ணுறாங்க. அதில் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு வருஷத்துக்கு 13% தான் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. லாஸ்ட் 3 இயர்ஸில் பெரிய அளவில் ஸ்டாக் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல. ஸோ கண்டிப்பாக ஒரு வேறு லெவல் பர்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஷார்ட் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நிச்சயமாக இதில் இருக்கக்கூடிய பிளட்ஜு 2024ல் 4.98% வரைக்கும் பிளட்ஜு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் இந்த ஸ்டாக்கில் ஒரு மந்தநிலை ஏற்பட்டதுக்கான காரணமே அதுதான். இந்த பிளட்ஜினால மறுபடியும் இந்த பிளட்ஜிலேருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா ஸ்டாக் மறுபடியும் வேற ஒரு ரேலியை கண்டினியூ பண்ணும் அப்படிங்கிறதான் முக்கியம். எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் 23.24%, டிஐஸை பொறுத்த வரைக்கும் 26.06% ஹோல்ட் பண்ணுறாங்க. ஃபினான்ஷியலாகவும் ஓரளவு ஃபினான்ஷியலையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 2022 2023 ஃபினான்ஷியலில் 2022 பார்த்தீங்கன்னா 4437 கோடியாக இருந்த இவங்களோட ரெவன்யூ 5208 கோடியாக இருந்தது 2023. 2024 5882 கோடியாக அதிகரிச்சிருக்கு. நெட் இன்கமும் 420 கோடியிலிருந்து குறைஞ்சிருச்சு. 2022 நெட் இன்கம் அதிகமாக இருந்தது. பட் ஆனால் இப்போ தான் அவங்க மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெட் இன்கம் அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா 2023 353 கோடியாக நெட் இன்கம் குறைஞ்சது. ஸ்டாக் இறங்குனதுக்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி 399 கோடியாக 2024 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். ஸோ நல்லாவே ரெவன்யூ பூஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக மறுபடியும் இந்த ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம மூணாவதாக பார்த்தது Jubilant ஃபுட்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லரி. சாரி, நாம் வீடியோ பண்ணுறப்பெல்லாம் 100 ரூபாய்க்கும் கம்மியான பங்குகள், 150 ரூபாய்க்கும் கம்மியான பங்குகள் எல்லாம் இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம பேசியிருக்கோம். 150 ரூபாய்க்கெல்லாம் கம்மியாக போடுச்சு ஸ்டாக். இன்றைக்கி அதோட விலை 501 ரூபாய். ஸ்டாக்கை யாரெல்லாம் ஹோல்டில் வச்சுருக்கீங்கன்னு தெரியல. அப்படி யாரெல்லாம் இந்த ஸ்டாக்கை ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே தங்கமயில் ஜுவல்லரி பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மறுபடியும் நான் இப்போவும் சொல்கிறேன், மறுபடியும் அதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா 51,649 கோடி. ஸ்டாக் வந்து வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்கு. நம்ம இந்த கல்யாண் ஜுவல்லரியும் நீங்கள் வந்து மண்டே வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஒரு ஸ்விங் ட்ரேடுக்கு ஆப்டான ஒரு ரேஞ்சில் இருக்குது. நான் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நல்ல பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் பக்காவாக இருக்குது. ஸோ ஸ்டாக் வந்து கண்டிப்பாக அந்த ஒரு 550 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸ்டாக்கை எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுங்கள். லாங் டேர்மில் மிகப்பெரிய அளவில் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பங்கு. உங்களால் எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ எவ்ரி டிப்பில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இபிஎஸும் நல்ல க்ரோ, கிட்டத்தட்ட 42.18% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்க போது நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ், இபிஎஸும் நல்ல க்ரோவாக இருக்குது. ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய பங்கு. அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு 4.47லேருந்து 9.58 வரைக்கும் இந்த மார்ச்சில் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கி குமிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு. சரிங்களா? ஸோ இதையும் நம்ம எதை யாரெல்லாம் நிறைய வாங்கியிருக்காங்கன்றதை நம்ம செக் பண்ணிடுவோம். கல்யாண் ஜுவல்லரியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியலும் பக்கா சேஃபாக வச்சுருக்காங்க. நல்ல ரெவன்யூ காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், 10,000 கோடியாக இருந்த 2022 10,856 கோடியாக இருந்த ரெவன்யூ 14,000 கோடியாக 2023 இருந்தது. இப்போ 18,621 கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா 224 கோடியிலேருந்து இப்போ 597 கோடி வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஹோல்டிங்ஸ்லையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஹோல்டிங்ஸ் யார் அதிகப்படியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வச்சிருக்காங்கன்னா Motilal Oswal mid cap fund and flexi cap fund, அவங்க தான் மிகப்பெரிய அளவில் இந்த ஸ்டேக்ஸை ஹோல்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் லாஸ்ட் 3 மந்த்ஸில் 5.11% வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் மிகப்பெரிய அளவில் வாங்கி குமிச்சிருக்காங்க. அதை தான் நான் சொன்னேன் ஆல்ரெடி. ஸோ ஸ்டாக் கண்டிப்பாக திங்கக்கிழமை உங்களை கவனத்துக்கு கொண்டு வாங்க, ஸ்டாக்கை வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக லாங் டேர்ம் மட்டும் இல்லை, ஷார்ட் டேர்ம்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டாடா கன்சூமர் ப்ராடக்ட் ஸ்டாக் ஒரு நல்ல கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, ஒரு நல்ல கரெக்ஷனை நோக்கி போனது, திருப்பி ஒரு நல்ல டவுன் சைடு. ஸோ ஸ்டாக்கை ஒரு ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் போ பண்ணுங்கள். நீங்கள் வாங்க வேண்டிய ப்ரைஸு 1050 ரூபாய்க்கு கீழே. நிச்சயமாக இந்த ஸ்டாக் அந்த ரேஞ்சுக்கு வருமானா கண்டிப்பாக வரும். நீங்கள் அந்த ஸ்டாக்கை ஒரு 1050 ரூபாய்க்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கோங்க. லாங் டேர்மில் மிகப்பெரிய அளவில் ஒரு லாபத்தை தரக்கூடிய பங்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். டாடா நிறுவனத்தோட மிக முக்கியமான பங்கும் கூட, அது முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூர் கிட்டத்தட்ட 1.16% மேலே இந்த ஸ்டேக்கை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நிச்சயமாக ஒரு வருஷத்துக்கு 28% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. 3 வருஷத்துக்கு 43.34% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ நிச்சயமாக வேற லெவல் பர்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பங்கும் கூட. இதிலேயும் வந்து ஃபினான்ஷியலை செக் பண்ணிடுவோம். 2022 12,565 கோடி, 2023 14,194 கோடி, 2024 15,451 கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நெட் இன்கமும் போன வருஷம் 1203 கோடியாக இருந்தது, இப்போ 1150 கோடியாக தான் இருக்குது. ஸோ 50 கோடி வரைக்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ ஆனாலும் ஸ்டாக்கில் ஒரு சின்ன கரெக்ஷன், அதனால தான் ஸ்டாக்கில் வந்து இந்த வாலட்டைல் இருக்குது. நிச்சயமாக ஒரு லாங் டேர்மில் ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி கரெக்ஷனில் நீங்கள் வாங்க வேண்டிய பங்குல இந்த பங்கு ஒன்று. நிச்சயமாக லாங் டேர்மில் வேறு லெவல் பர்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். இந்த 5 stock Apollo Tyres, Shanthi Gears, Jubilant Food, Kalyan Jewellery and Tata Consumer, இந்த 5 பங்குகளையும் நீங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு வாட்ச் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்விங் ட்ரேடுக்கு ஆப்டான ஸ்டாக்கும் கூட. நிச்சயமாக வேறு என்ன பங்கை பற்றி உங்களுக்கு அனலைஸ் பண்ணலாம் இல்லை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.